கல்யாணம் செல்ல பொண்ணு சேட்டு என் வெள்ள பொண்ணு வாங்கி கொஞ்சம் ரம்மி கொஞ்சம் இது நேத
ஐ, அது நெத்தி, மூக்கு, வாயி.
இத இத இதுல என்ன பண்ணுவாங்க?
ஐ, ம், அதுவா?
சாப்பிடுவாங்க சொல்லணும். இத
இது என்னதுடா இது?
இது கொஞ்சத்து இத
கொஞ்சத்தா? அது கம்மல், அது நெக்லீஸ்.
இத இத இது கேக்குறேன்.
ஏய்,
நான் தேங்காய் மூடி சொல்ல தெரியாதா?
இது வா.
தேங்காய் மூடி என்னம்மா
என்னடா எங்க அப்பா ஏதோ கல்யாணம் சொல்றாரு, திருமணம் சொல்றாரு, என்னதுடா அது?
தெரியாதா?
என்னது?
அடி திருடுக்கு போத்ததா திறமசாலி
ஏய், ஓ, அப்படின்னா அது சாப்பிடுற பொருளா?
திறமைசாலிக்கு பிறந்த மகளே.
எவ்வளவு பெருசு இருக்கும்?
இந்த வருஷம் இருக்கும்.
ஐயோ, எனக்கு பிடிக்காதுடா, கடிக்க முடியாது.
ஐயோ ஐயோ, ஏன் அதை நீ கடிக்க போற?
பெருசா இருந்தா கடிக்க முடியாது எந்த பொருளுமே.
இப்போ கமர் கட்டும் போது முதல்ல வாங்க சொல்ல கடிக்க மாட்டான்.
ம் ம் அது எப்படியாவது கடிச்சுதான் சாப்பிடுறோம்.
அது எப்படி சாப்பிடுறான்? அப்படியே தப்பி தப்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி தான் கல்யாணமும்.
அப்படியா?
நீ பயப்படுற மாதிரி ஒண்ணும் கிடையாது.
வேற
கல்யாணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்ற கல்யாணத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
என்னடா உதாரணம்?
நீட்டா இங்க உத்தரமேரூர் போ, பாய் கடை இருக்கும் பஸ் ஸ்டாண்ட்லயே.
போறேன். சரி. ம்,
அந்த பாய் கடையில செருப்பு வித்துக்கணும் இருப்பாங்க.
செருப்பா?
செருப்ப செருப்பு வித்துருக்கும்.
ஓ, செருப்பா? சரி.
உன் காலுக்கேத்த சைஸ் இருக்கும்.
ஆமா, என் காலுக்கு ஏழாம் நம்பர் தான் செருப்பு.
தாங்குமா? ஏழாம் நம்பர் செருப்பு, உன் காலுக்கேத்த செருப்பு சின்னதா போட்ட காலை கசிக்கும்.
ஏழாம் நம்பர் செருப்பு. ம், ஆமா,
புது செருப்பு நீ முத முதல்ல போட சொல்ல எப்படி இருக்கா?
புது செருப்பு. முதல்ல போடும் பொழுது டைட்டா இருக்கும்டா.
அது கைக்கு சொல்லணும்.
அப்படியா? டேய், டைட்டா இருக்கும்.
முத முதல்ல போட சொல்ல உங்க அம்மா இருக்கும்.
ஆமா,
நாலு முறை போட்டு எடுத்துட்டா,
நாலு முறை போட்டு எடுத்துட்டா அது லூஸ் ஆயிடுமே.
நாலு முறை போட்டு எடுத்துட்டா போடும். அதே தான் கல்யாணம்.
அப்பா, அப்பா, இங்க வாங்கப்பா.
என்ன என்னம்மா எதுக்குமா?
ஐநூறு ரூபாய் கொடுங்கப்பா, ஐநூறு ரூபாய் கொடுங்க, நான் செருப்பு வாங்க போறேன்.
எதுக்கு செருப்பாக போறியா?
ஆமாப்பா.
எதுக்கு?
அப்பா, முதல்ல திருமணம்னா என்னன்னு கேட்டனா, அதுக்கு அன்பு சொன்னா முதல்ல உத்திரமேரூர் பாய் கடை செருப்பு கடைக்கு போக சொன்னா.
என்ன என்ன சொன்னா? செருப்பு கடைக்கு போய்
போய் முதல்ல ஒரு செருப்பு வாங்க சொன்னா. எனக்கு ஏழாம் நம்பர் செருப்பு தான் பொருந்தும்.
ஆமா
அதனால ஏழாம் நம்பர் செருப்பு வாங்கி முதல்ல போட்டு பார்க்க சொன்னா. நல்லா டைட்டா போவோம்.
போட்டு பார்க்க சொன்னா. ஆமா முதல்ல.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு நாலு முறை அதை யூஸ் பண்ணா லூஸ் ஆயிடும்ல, அதுதான் திருமணமா?
ஆமா அது திருமணமா?
ஆமா.
வாடகை வாடகை வாடகை. கல்யாணத்தை பத்தி சொல்லி கொடுறாங்கன்னா செருப்பை பத்தி சொல்லி கொடுக்குறா.
அம்மா இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வா.
ஏண்டா?
அப்பா சொல்லித்தர சொல்றாரு.
ஆ,
நான் கல்யாணத்துக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன்.
அப்படியா?
உன் பொருள் எல்லாம் வச்சிருக்கேன்.
டே டே டே, நைட்டுக்கெல்லாம் வேணாம், எங்கேயோ போலாம் வாடா. நம்ம
ஐயோ ஐயோ, இப்ப போன கால குட்டு வாங்குறது யாரு?
அது பெட்டிக்காரு பாத்துக்கு வாடா, நம்ம போலாம் வாடா.
ஏ போடி தேடாமாட்டா அப்ப வர.
ஏய்.